வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஏப்ரல் பதினாறு இன்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் தன்னுடைய மந்திர சொல்லான வாழ்க வளமுடன் என்பது பற்றி பேசுகிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரில். வாழ்க வளமுடன் என்பது ஒரு மந்திர சொல். அதை அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே இலக்கணம் பார்ப்பார்கள் சில பேர். அதிலே இலக்கணம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. தொல்காப்பியம் அதற்கு வழிவகுத்திருக்கிறது என்று எங்கு சென்றாலும் நான் சொல்லுவேன். அந்த வகையில் அருள்தந்தை அவர்கள் வாழ்க வளமுடன் என்பது அற்புதமாக நம்முடைய சக மனிதர்களோடு ஒரு அலைவீச்சு மூலமாக தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு நாம் அவர்களுக்கு நன்மை செய்யவும் அவர்கள் மூலமாக நமக்கு நன்மை பெறவும் ஏதுவாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்த்து முறையாகும் என்று சொல்கிறார்கள். பொதுவாகவே வாழ்த்து என்பது நுண்ணிய நிலையில் வாழ்த்தினால் அது மிக சீக்கிரம் அது செயலுக்கு வருகிறது என்று சொல்லுவார்கள். அதனால்தான் தவத்தின் முடிவிலே தன் வாழ்த்து என்று தொடங்கி இந்த உலக வாழ்த்து வரையிலே எல்லோரையும் வாழ்த்துவதாக அருள் தந்தை அவர்கள் இந்த வாழ்க வளமுடன் என்கிற வாழ்த்து முறையை வடிவமைத்திருக்கிறார். வாழ்த்துவதன் மூலம் ஒரு நபரை நாம் தொடர்ந்து வாழ்த்துவதன் மூலம் அந்த வாழ்த்து அலையானது அந்த நபரோடு தொடர்பு கொள்கிறது. பிற்பாடு நாம் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் அந்த நபருக்கும் நபருக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு அலை வீசிக்கொண்டே இருக்கிறது. அதன் மூலமாக எந்த ஒரு நபரையும் நமக்கு நன்மை செய்யவும் நமக்கு வேண்டியதை அவர் வந்து செய்யவும் அவருக்கு வேண்டியதை நாம் செய்ய செய்யக்கூடிய அளவிலும் அந்த அலைவீச்சு உதவுகிறது என்று கூறுகிறார். வாழ்க வளமுடன் என்று ஒருவரை வாழ்த்தி கொண்டே இருந்தால் அவர் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் நமக்கு எதிரியாகவே அவர் இருந்தாலும் கூட அவருடைய செயல்களை திருத்தி அமைத்து விட முடியும், நல்லதொரு இணக்கத்தை ஏற்படுத்தி விட முடியும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். எனவே குறிப்பாக தவம் நிலையில நல்ல ஆழ்ந்து தவம் செய்து முடித்த பின்பு நுண்ணிய நிலையில் மனம் வரும் அல்லவா, ஆல்பா வேவ்ஸ் என்று சொல்வோமே, தீட்டா டெல்டா என்று சொல்கிறோமே, அந்த நிலைக்கு போகும்போது மனம் நுண்ணிய நிலையில் இருக்கும். அப்பொழுது வாழ்க வளமுடன் என்று சொன்னால் மிக அருமையாக பலன் கிடைக்கிறது. எப்படி வில்லை வளைத்து நாணை இழுத்து நாம் அம்பை எய்தினால் அது எவ்வளவு வேகமாக சென்று குறியை எய்துகிறதோ அது போலவே வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்தும் நுண்ணிய நிலையில் வாழ்த்தினால் பலன் தரும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுவதை உங்களுக்கு சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.